வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆளுமைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி நகைச்சுவை நடிகை எமி விருது வாங்கின டிஃபனி ஹாடிஷோட லேட்டஸ்ட் ஜே ஷெட்டி நேர்காணல்.
ஆமா, அந்த நேர்காணல்ல டிஃபினி அவங்க வாழ்க்கை அனுபவங்கள், அப்புறம் வலியை எப்படி அவங்க நகைச்சுவையா மாத்துறாங்க, உறவுகள், புகழ்னு பல விஷயங்களை பத்தி ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. நாம அதிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை அலசலான்னு இருக்கேன். சரிதா, கேக்குறவங்களுக்காக இதுல இருந்து முக்கியமான தகவல்கள், கொஞ்சம் யோசிக்க வைக்கிற கருத்துக்கள் எல்லாம் எடுத்து சுவாரஸ்யமா பேசலாம். ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த வலியும் நகைச்சுவையும் எப்படி ஒன்னா போகுதுங்கிற விஷயம். ஆமா, டிஃபனி அவங்க வாழ்க்கையோட ரொம்ப கஷ்டமான நேரத்தை கூட ஒரு மாதிரி ஹியூமரோட தான் டீல் பண்றாங்க. பாட்டி இறந்ததா இருக்கட்டும், இல்ல அவங்க அம்மாவோட ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் நடந்த மாற்றங்களா இருக்கட்டும், அத பத்தி பேசும்போதே சிரிக்கவும் வைக்கிறாங்க. ஆனா அதே சமயம் அந்த வலி உள்ளுக்குள்ள இருக்கிறதும் நமக்கு புரியுது. சிரிக்க பயன்படுத்துற அதே தசைகள் தான் அழவும் பயன்படுதுன்னு அவங்க சொல்றது ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா?
நிச்சயமா. அது சும்மா சொல்ற வார்த்தை இல்ல. வலி, சந்தோஷம் ரெண்டுமே மனுஷ அனுபவத்தோட ஒரு பகுதிங்கிறது அதை நல்லா உணர்த்துது. டிஃப்னியா பொறுத்த வரைக்கும் உன்னை வெளிப்படுத்த பழகிட்டா இன்னும் நியூ சமாளிக்கலாங்கிற மாதிரி இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு கோப்பிங் உத்தி மாதிரி. அவங்க சொல்றது வேடிக்கையா தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த எமோஷன்ஸ், அந்த போராட்டத்தை நம்மால நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
அடுத்து அவங்க உறவுகள் பத்தி பேசினது ரொம்ப தெளிவா சில எல்லைகளை, ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க போல. கடந்த 6 மாசமா உறவுல ஈடுபடாம இருக்கிறது, தனக்கு வரப்போற பார்ட்னர்னா நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருக்கணும், சொந்த பிசினஸ், ஹெல்த் இதெல்லாம் பாக்குறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா பாருங்க, ஏன்னா ஆன்மாவோட ஒரு பகுதியை யாருக்கும் ஈஸியா தரமாட்டேன்னு சொல்றாங்க. இது அவங்க சுயமதிப்புக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்கன்னு காட்டுது. அதே நேரம் அவங்க குடும்ப உறவுகளும் கொஞ்சம் சிக்கலானது தான். அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனது, அதுக்கப்புறம் அவங்க மாறினது, பல வருஷம் கழிச்சு அப்பாவோட சேர்ந்தது. இதுல அன்பு, ஏமாற்றம், மன்னிப்புன்னு எவ்வளவோ இருக்கு. இந்த அனுபவங்கள் மூலமா உறவுகளை பத்தி அவங்க ஆழமா கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தோணுது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம்னா மன அழுத்தத்தை சமாளிக்க அவங்க யூஸ் பண்ற சில வழிகள் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. தன்னோட பெட்ரூமை ஒரு லேபு, ஆபீஸு, கப்போர்டு கலந்த ஒரு குழப்பமான இடம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கேட்ஜெட்ஸ் எல்லாம் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்களாம்.
அது மட்டும் இல்ல, தேனீக்கள் கூட பேசுறது, அதுங்களுக்கு பாட்டு பாடுறதுன்னு கூட சொல்றாங்க.
தேனீக்கள் கூட பேசுறதா? ஓ அப்படியா? அது எப்படி ஹெல்ப் பண்ணும்னு ஏதாவது சொன்னாங்களா?
சொன்னாங்க. அந்த தேனீக்களோட சத்தம், அதாவது அந்த ரீங்காரம், PTSD மாதிரி மன அழுத்த பாதிப்பை குறைக்க ஹெல்ப் பண்ணணும்னு அவங்க நம்புறாங்க. இது போக கெரோலிடா, கிராக்கர்னு கற்பனை ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறது, அப்புறம் ஆன்லைன்ல வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்ல சாரான்னு ஒரு பேக் ட்விட்டர் அக்கவுண்ட் யூஸ் பண்றதுன்னு இப்படி பல டெக்னிக்ஸ்.
இதெல்லாம் அவங்களுக்கு அந்த கஷ்டமான நேரத்துல மனசை கொஞ்சம் ஸ்டேபிளா வச்சுக்க உதவுற அவங்களோட யுனிக் வழிகள்.
அடுத்து புகழ் பத்தி பேசும்போது அதோட இன்னொரு பக்கத்தையும் சொல்றாங்க. ஆன்லைன்ல வர மோசமான கமெண்ட்ஸ், அதுலயும் குறிப்பா 75% போலி கணக்குகள், அதாவது பாட்ஸ் கிட்ட இருந்து வருதுங்கிறதெல்லாம் கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
உண்மைதான். ஆனா பாருங்க, அந்த நெகட்டிவ் விமர்சனங்களை அவங்க எப்படி பாக்குறாங்கங்கிறது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. யாரும் என்னை பத்தி பேசலைன்னா நான் சரியா இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது புகழோட தன்மையையும் அதை அவங்க ஏத்துக்கிட்ட விடத்தையும் காட்டுது.
அப்போ விமர்சனத்தையே ஒரு மாதிரி ஒரு உந்துதலா பாக்குறாங்கன்னு சொல்லலாமா? ஆச்சரியம்தான். ஆக மொத்தம் Tiffany Haddish-ஓட இந்த உரையாடல் வலி, நகைச்சுவை, உறவுகள், புகழ்னு எல்லாத்தையும் அவங்க எவ்வளவு ஒரு தனித்துவமான பார்வையோட அணுகுறாங்கன்னு நமக்கு காட்டுது.
ஆமா, அவங்களோட அனுபவங்கள் வாழ்க்கையோட சவால்களை ஃபேஸ் பண்ணும்போது ஹியூமர், அப்புறம் தன்னை பத்தின ஒரு விழிப்புணர்வு, சில சமயம் இப்படி கொஞ்சம் வித்தியாசமான வழிகளையும் எப்படி யூஸ் பண்ணலாம்னு நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குது.
இறுதியா கேக்குற உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில வந்த கஷ்டமான அனுபவங்களை சமாளிக்க நீங்க எப்பவாவது நகைச்சுவையோ இல்ல இது மாதிரி ஏதாவது தனித்துவமான வழிகளையோ பயன்படுத்தியிருக்கீங்களா? அப்படி செஞ்சிருந்தா அது உங்களை பத்தி என்ன சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த முறை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.